சொந்தம் எது சொந்தம்?
கௌரி, பேசாம நீ வர்ஷாவை கல்யாணம் பண்ணிக்கப்பா.
என்னம்மா விளையாடுறீங்களா? அகிலா நல்லா இருந்தவ தானம்மா, ஏதோ விதி அவளுக்கு அப்படி ஆயிடுச்சு.
உன்னை பத்தி நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. பிள்ளையோட நிலைமை பெத்த தாய்க்கு தான் புரியும்.
இல்லம்மா, முதல்ல அகிலா ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணும், அதான் முக்கியம்.
உங்க கல்யாணம் நடக்கட்டும், நானே கொண்டு அவளை ஆஸ்பத்திரியில சேர்க்கிறேன்.
என்னம்மா அது வரைக்கும் அகிலாவை அப்படியே வச்சிருக்க சொல்றீங்களா?
மனசை போட்டு குழப்பிக்காத. நான் சொன்னேன்னா அதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கும். கௌரி, தைரியமா இரு.
கௌரி, நீ எனக்கு ஃபோன் பண்ண உடனே நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா?
நீ வீட்டுக்கு வந்தப்ப ரொம்ப ஃபீல் பண்ணதா அம்மா சொன்னாங்க. அப்பாவும் பிரபாவும் உங்ககிட்ட ரொம்ப ஹார்ஷாக நடந்துக்கிட்டதா கேள்விப்பட்டேன். I'm sorry, I'm really sorry Varsha. நானும் உன்னை புரிஞ்சிக்காம ஹார்ஷாக பேசிட்டேன்.
இப்போவாது நீ என்னை புரிஞ்சுக்கிட்டியே, அதுவே எனக்கு போதும்.
நாம் ரெண்டு பேரும் எவ்வளோ கனவுகளோட வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டோம். பட் திடீர்னு லைஃபே சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தியா?
இப்போ தானே வந்துட்டேன்ல, நீ மறுபடியும் சந்தோஷமா இருக்கணும்.
இல்லை வர்ஷா, எனக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. கடைக்கு போனால் பிஸ்னஸ் டென்ஷன், வீட்டுக்கு வந்தால் அங்கேயும் டார்ச்சர், அகிலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால வந்த பிரச்சனைங்க, இப்படி வாழ்க்கையில் எனக்கு நிம்மதியே இல்லாமல் போச்சு.
இனிமே நீ எதுக்குமே கவலைப்படாத, நான் தான் இருக்கேன்ல.
Thank you Varsha.
No sorry, no thank you between us, okay?
Okay.
உன்னை கவனிச்சுக்கிற உரிமை எனக்கு தான் ஃபர்ஸ்ட்டு. இனிமே நான் உன்னை மிஸ் பண்ண மாட்டேன். இதை யார் அப்போஸ் பண்ணாலும் I don't care.
என்ன இருந்தாலும் நான் உன்னோட பழைய கௌரி இல்லை வர்ஷா.
Why not? எப்பவும் நீ என்னோட கௌரி தான். வேணா இப்படி பண்ணலாமா?
எப்படி?
நம்ம ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிப்போம். இல்லை அதுக்கப்புறமா வீட்டில் சொல்லுவோம்.
ஆண்டி
வா வர்ஷா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். கௌரி ரெடி ஆயிட்டு இருக்கான்.
என்ன ஆண்டி கௌரியை கண்ணா பின்னான்னு திட்டிட்டீங்களா? அவன் என்கிட்ட டோட்டலாக சரண்டர் ஆயிட்டான். Thank you aunty.
Varsha, உனக்காக அவன் பிறந்திருக்கான், அவனுக்காக நீ பிறந்திருக்க. இதை யாரால மாத்த முடியும்?
Hi Varsha.
Hi Gowri.
Gowri, கிளம்பலாமா?
எங்கம்மா?
லாயரை பார்க்க தான் அப்பாயின்மெண்ட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். வா புறப்படலாம்.
லாயரை பார்க்கவா? எதுக்குமா?
போகும்போது சொல்றேன், வா. எந்திரி. வக்கீல் சார், இவன் என்னுடைய எல்டர் சன் கௌரி.
ஹலோ,
இவன் நான் சொன்னேனே வர்ஷா.
வணக்கம்.
ஹலோ
உட்காருங்க மேடம். வாங்க உட்கார். மேடம், நீங்கள் சொன்னதெல்லாம் நான் யோசிச்சு பார்த்தேன். எனக்கு இருக்க சூழ்நிலை இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. கல்யாணம் ஆனவங்க கூட கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் டைவர்ஸ் வாங்கிடுறாங்க. உங்கள் பையன் விஷயத்தில் இது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்காக நாள் கணக்காக காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. என்ன ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே முடிச்சிடலாம்.
ஓகே சார், எவ்வளோ சீக்கிரம் டைவர்ஸ் வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கி கொடுங்க. பணத்தை பற்றி கவலை வேண்டாம், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லை. என் பையன் நிம்மதியாக இருக்கணும், அதான் எனக்கு முக்கியம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன். எனக்கு நீங்கள் ஒரு காரியம் பண்ணணுமே.
என்ன செய்யணும் சொல்லுங்க.
ஒரு ரெகக்னைஸ் சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட she is a mentally டிசார்டர்னு ஒரு சர்டிஃபிகேட் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க. அதை தான் நான் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணணும்.
அதுக்கு என்ன வக்கீல் சார், எத்தனை சர்டிஃபிகேட்ஸ் வேணாலும் வாங்கி கொடுக்குறேன்.
கொஞ்சம் இருங்க, கௌரி சார்ட்டு முக்கியமான ஒரு ஃபார்மில் கையெழுத்து வாங்கணும். இது இப்போ வாங்கிடுறேன்.
வர்ஷா, இவர் ஒரு பிரபலமான வக்கீல், அதுவும் டைவர்ஸ் கேஸ்ல எக்ஸ்பர்ட்.
ஆண்டி, Akila குடும்பமே ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கு. இப்போ அகிலாவை வேற வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க? ஒரு ஃபைவ் லேக்ஸோ டென் லேக்ஸோ கொடுத்து செட்டில் பண்ணிடுங்க.
அதுக்கு என்னம்மா, கொடுத்துட்டா போகுது.
இந்தாங்க கௌரி, இந்த ஃபார்மில் கையெழுத்து போடுங்க. அது போடுங்க. ஓகேம்மா, இனிமேல் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். மறக்காம நீங்கள் அந்த டாக்டர் சர்டிஃபிகேட் மட்டும் முன்னாடியே கொடுத்துருங்க. ஏன்னா அதை நான் மண்டே அன்னைக்கு கோர்ட்டில் ஃபைல் பண்ணிடுறேன்.
ரொம்ப thanks வக்கீல் சார்.
ஏய், ஏன் இப்படி கத்துற?
கடிக்குது, பயமா இருக்கு. கதவு திறந்து பூச்சி கடிக்குது,
என்னது கரப்பாம்பூச்சி தானே? அதுக்கு போய் என்னமோ இப்படி கத்துற?
பயமா
நான் என்னமோ பாம்பை பார்த்துட்டேன் இல்ல பயந்தேன்.
பயமா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு.
விடு, போய் மூலையில உட்காரு, போ.
கதவு திறந்து
போங்க போன்றல்ல.
பயமா இருக்கு,
அம்மணி, இவ கத்துற கத்தல டவலை மறந்துட்டேன், எடுத்துட்டு வாடி.
பயமா இருக்கு.
அம்மா, தட்டு இங்க இருக்குமா?
ஏய், உன் கை தான் இட்லி எடுத்து வைக்குது, நினப்பு எங்கே இருக்குது?
ஆமா, நான் பதினாறு வயசு பொண்ணு பாருங்க, அதான் நினப்பு வேற எங்கேயோ இருக்கு. இப்பவே பாதி கழுவி ஆயிட்டேன்.
ஆ, இப்போ தான் பாதி கழுவியா? இந்த வருஷம் காயத்ரி கல்யாணம் நடந்தா அடுத்த வருஷம் நீ நானும் தாத்தா பாட்டி. இப்போவே நீ முழு கழுவி தாண்டி.
அட நீங்க ஒண்ணு, மார்க்கெட்ல நானும் காயத்ரியும் உங்க அக்கா வீட்டுல வேலை செய்யற அம்மனிய பார்த்தோம். அகிலாவை அவங்க போட்டு படாத பாடுபடுத்துறாங்களாங்க. அதை கேட்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது.
இதுக்கு தான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் காதிலே போட்டுக்கூடாதுங்கிறது. நீ ஏன் பெரிய வீட்டு விஷயத்தெல்லாம் காதில் போட்டுக்கிற?
ஏங்க நீங்களே இப்படி சொல்லலாமா? நீங்க அந்த வீட்டுக்கு போகும்போதெல்லாம் அப்பா அப்பான்னு வாய் நிறைய எவ்வளவு பாசமா உங்களை அது கூப்பிடுது. காயத்ரிக்கு எவ்வளவு அக்கறையோட சமையல் வேலையெல்லாம் சொல்லி கொடுத்தது. நானும் ஒரு பொண்ணை பெத்தவதான், இருந்தாலும் சொல்றேன், உலகத்துல அகிலா மாதிரி ஒரு பொண்ணை பாக்குறது ரொம்ப கஷ்டங்க.
இதை பாரு, எனக்கும் புரியுது. என்ன பண்ணுறது, நம்ம வீட்டு பொண்ணு அந்த வீட்டில் போய் வாழணுமே. எங்கள் அக்காவை பற்றி உனக்கு நல்லா தெரியும்.
உங்க அக்கா உங்க அத்தா உயிரோட இருக்கும்போதே ஒரு மாதிரியா நடந்துப்பாங்க. அவர் போனதுக்கு அப்புறம் இப்ப ரொம்ப ஆட்டம் ஆடுறாங்களாம். கௌரி கூட முன்னாடி ஒருத்தி பழகிட்டு இருந்தாளே, வெட வெடன்னு இருப்பாளே, அவ பேரு கூட வர்ஷாவோ புர்ஷாவோ? ம், அவளை தான் இப்ப உங்க அக்கா தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆட்டம் போடுறாங்களாம். அவளை கூட்டிக்கிட்டு போய் வக்கீல கூட பாத்துட்டு வந்திருக்காங்களாம். பாவம், அகிலாவை நினைச்சாதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நானும் காயத்ரி அந்த வீட்டுக்கு போய் அகிலாவை பார்த்து ஆறுதலா நாலு வார்த்தை சொல்லிட்டு வரலான் இருக்கோம். ம், நீங்க சாப்பிடுங்க, அப்புறமா போறோம்.
பொம்பளைங்க நீங்களே இவ்வளோ துணிச்சலாக போகிறேன்னு சொல்லும்போது ஆம்பளை எனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும். நானும் வரேன், எல்லாரும் ஒன்றாவே போகலாம்.
ம்,
சட்னி பண்ணலையா?
இருக்கே.
ம்.
ம், சீக்கிரம் சாப்பிடு.
அம்மி அம்மி அம்மி, கதவு திறந்து விடு அம்மி. இங்க ஒரே எலி கரப்பாம்பூச்சிலாம் இருக்கு, பயமா இருக்கு அம்மி.
அம்மணி, என்ன கதவை திறந்துட்டு இருக்க?
அம்மா, அகிலம்மா எலி கரப்பாம்பூச்சி எல்லாம் கடிக்குதா, கதவு திறந்து விட சொல்றாங்கம்மா.
கதவை திறந்து விடுறியா? தாராளமா திறந்து விடு. வீட்டுல இருக்கிற வைர நெக்லஸ் காணுன்னு உன்னை நான் போலீஸ்ல பிடிச்சு கொடுக்குறேன். இப்ப தாராளமா திறந்து விடுறியம்மா.
ஐயோ ஐயோ வேண்டாம்மா.
திறந்து விடு அம்மி. அம்மி அம்மி. காயத்ரி காயத்ரி, திறந்து விட சொல்லு காயத்ரி. இங்க எலிலாம் இருக்கு, காலெல்லாம் கடிக்குது காயத்ரி. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு காயத்ரி. நீங்க இருக்காத உடனே இது உள்ள பிடிச்சி போட்டுருவாங்க. பா பா பா, திறந்து விட சொல்லுப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, பயமா இருக்கு. அக்கா, காலெல்லாம் கடிக்குதுப்பா. இங்க இருக்க எனக்கு பயமா இருக்கு. திறந்து விட சொல்லுங்க.
இவெல்லாம் ஒரு பொம்பளையா?
அப்பா திறக்க சொல்லுங்கப்பா.
அம்மனே,
அப்பா காயத்ரி,
சாவி கொடுங்க.
பெரியம்மா திட்டுவாங்க.
கொடுங்கன்னு சொல்றேன்ல. ஒரு அப்பாவி பொண்ணை போட்டு என்ன பாடுபடுத்துறாங்க உங்க அக்கா? பாவம் அந்த பொண்ணு இப்படி போட்டு அடைச்சு வச்சு பைத்தியக்காரி மாதிரி நல்லாவே இருக்க மாட்டாங்க, நாசமா போயிருவாங்க.
அப்ப எலிலாம் கடிக்குதுப்பா, பயமா இருக்கு.
வெளியே வா.
ஏன்
வேண்டாம்.
போடா வெளியே போடா. போடி போடா, பதிய போட போடா போடு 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 போடு, நீ போட, உன்னை போட்டு மனாலே போடா போடா. சத்தம் போடக்கூடாது, போடா போ, வெளியே புடுங்க கதவை போடா. ஏய் காயத்ரி, உன்னை யார் கதவை திறந்து விட சொன்னது?
யாரு கேட்டு திறக்கணும்?
என்ன பேச்சு ஒரு மாதிரியா இருக்கு?
உங்க நடவடிக்கை இவ்வளவு கேவலமா இருக்கும்போது என் பேச்சு இப்படி இருந்தா தப்பு இல்ல. ஒரு அப்பாவி பொண்ணு இப்படி போட்டு சித்திரவதைப்படுத்துறீங்களே, நீங்களும் ஒரு பொம்பளை தானா?
என்னடி என் வீட்டுக்கு வரத்துக்கு முந்தையே என்னை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டியா? பூ முடிச்சு உன் கழுத்துல செயின் போட்ட உடனே என் வீட்டு மருமகளாயிட்டேன்னு முடிவு பண்ணிட்டியா? உன் கழுத்துல முடிச்சு ஏறாம பண்ணிடுவேன், உன் கல்யாணத்தை நிறுத்திடுவேன்.
நீங்க என்ன நிறுத்துறது? இனிமே இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நானே முடிவு எடுத்துட்டேன். உங்களை மாதிரி ஒரு பேய் இருக்க இந்த வீட்டுல என்னால வந்து வாழ முடியாது. புடிமா
என்னடா
நீங்க கொடுத்த செயின்.
காயத்ரி,
காயத்ரி, காயத்ரி, என்ன பெரியவங்கன்ற மரியாதை கொஞ்சம் கூட நான் பேசிட்டு வரேன்.
நீங்க பேசாம இருங்கப்பா. எத்தனை தடவை இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன்னு எல்லாரும் முன்னாடி உங்களை அவமானப்படுத்திருப்பாங்க. நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா Akila அக்கா மாதிரி நானும் அவஸ்தைப்பட வேண்டியதான். என்ன ஒரு ஏழைக்காவது கல்யாணம் பண்ணுவேங்கப்பா. கஞ்சி குடிச்சாது நான் சந்தோஷமா வாழ்ந்துக்கிறேன்.
என்ன லக்ஷ்மி, உன் பொண்ணுக்கு டைலாக்ஸ் பேச சொல்லி கொடுத்து கூப்பிட்டுட்டு இருந்தியா?
சொல்லி கொடுக்கறது என்ன, அதான் இங்க நடக்கிறத நேர்லயே பாக்குறாளே. நல்லா இருந்த அகிலாவை நீங்க பைத்தியமாக்கின மாதிரி என் பொண்ணு நாளைக்கு பைத்தியமாகி தெரு தெருவா அலையறத நான் பாக்கணுமா? நீ வாடி.
ஏய் லட்சுமி,
சே சும்மா இருங்க. இத பாருங்க, என் பொண்ணுக்கு இதை விட வேற நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி காட்டுனா இல்லையா பாருங்க. வாடி.
என்னடா கணேசா, எல்லாரும் சேர்ந்து நாடகம் ஆடுறீங்களா? உன் பொண்டாட்டி என்னமோ கத்திட்டு போறா, நான் பார்த்து பிறந்த பொண்ணு அவளும் அவ இஷ்டத்துக்கு பேசிட்டு போறா, இதெல்லாம் பார்த்துட்டு நீ நின்னுட்டு இருக்க.
மன்னிச்சுக்கோ அக்கா, அவ ஏதோ சின்ன பொண்ணு தெரியாம வேகத்துல பேசிட்டு போறா. நீ இதெல்லாம் ஒன்றும் மனசுல வச்சுக்காத.
இந்த பாரு, இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம். இனிமே சொந்த பந்தம்னு சொல்லிட்டு இங்க வந்த அவ்வளவுதான். போடா வெளியே, போடா வெளியே.
அக்கா, நான் பாட்டுக்கு சாப்பிட்டு தூங்கியிருப்பேன். சும்மா இருந்தவன உஸ்பேச்சு விட்டு அந்த வீட்டுக்கு கூட்டு போனீங்க. என்னாச்சு? எல்லாம் போச்சு. இனிமேல் அந்த வீட்டு வாசப்படியே மிதிக்கக்கூடாதுன்னு அக்கா கட்டன் ரைட்டாக சொல்லிடுச்சு. காயத்ரி, உங்க அம்மா தான் ஆத்திரக்காரி, ஏதோ கத்திட்டு வந்துட்டா. நீ அக்கா போட்டு செயினை தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்ட.
நான் தூக்கி எறிஞ்சது செயினை மட்டும் இல்லப்பா, அந்த வீட்டு உறவையும் தான்.
என்ன பேசுறோன்னு யோசிச்சு தான் பேசுறியா?
இவ்வளோ நாளா யோசிக்கல, இப்பதான் யோசிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன். என்னை விட நல்லவங்க அகிலாக்கா, அவங்களுக்கு இந்த கெதினா என் கெதியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கப்பா. வாழ்க்கப்பட்டு போற வீட்டுல இரும்பு பெட்டி மட்டும் இருந்தா பத்தாதுப்பா, நல்ல இதயமும் இருக்கணும். மூணு வேளை தானே எனக்கு பசிக்க போகுது. பெரிய வீட்டு மருமகன்றதுக்காக முப்பது வேலையா பசிக்க போகுது. காங்கிரீட் பில்டிங்ல அடிமையா இருக்கிறத விட ஒரு கல்லு வீட்டுல ஒருத்தருக்கு சுதந்திரமான மனைவியா இருந்துட்டு போறேன். உங்க மனசுலயும் அம்மா மனசுலயும் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியலப்பா. ஆனா என் மனசை பொறுத்த வரைக்கும் அந்த பெரிய வீட்டுக்கு மருமகளா போகணுன்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. எனக்காக மறுபடியும் அங்க போய் பேசாதீங்க, அப்புறம் நான் உங்க பேச்சை மீற வேண்டியதாயிடும்.
காயத்ரி இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நானே அந்த முடிவை எடுத்துட்டேங்க.
என்ன லட்சுமி இது, நீயும் காயத்ரியோட சேர்ந்து பைத்தியக்கார மாதிரி புலம்பிட்டு இருக்கிற. என்னதான் இருந்தாலும் நம்ம அந்தஸ்துக்கு அப்படி ஒரு பெரிய வீடு கிடைக்குமா?
குருவி கூட்டை விட பாம்பு புத்து பெருசுதாங்க. இந்த இடத்துல பெருசு எதுன்னு பார்க்க கூடாது, அவளுக்கு பாதுகாப்பு எதுன்னு பார்க்கணும். உங்க அக்காவுக்கு முன்னாடி காயத்ரியோட கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தி காட்டனா இல்லையா பாருங்க.
வாங்க சார். அம்மணி, நாலு காஃபி கொண்டு வா.
உட்காருங்க சார்.
உட்காருங்க. வக்கீல் சார், என் பிறந்த வீட்லேயும் சரி புகுந்த வீட்லேயும் சரி நாங்கள் எவ்வளவோ பிஸ்னஸ்கள் பண்ணியிருக்கோம், எவ்வளவோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இதுவரையிலும் கோர்ட்டு வாசப்படியை மிதிச்சதில்லை. இப்போ முதல் தடவையாக மிதிச்சிருக்கேன். அதுவும் என் மகனுக்காக. சீக்கிரமாக டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக வாங்கிடலாமா, கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ண அத்தனை சர்டிஃபிகேட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வைல்ட் டைப் ஆஃப் மென்டல் டிசார்டர்னு போட்டு வாங்கியிருக்கீங்களே, அது ரொம்ப சத்தியமா அது.
ரொம்ப சந்தோஷம் சார். எப்படியோ அந்த பைத்தியத்தை வீட்டை விட்டு துரத்திடணும். அதுக்கப்புறம்தான் என் மகனுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அது போதும் எனக்கு.
நான் கிளம்புறேம்மா.
ஆ இருங்க வக்கீல் சார், இன்னைக்கு நாங்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். எங்களோட சாப்பிட்டுட்டு தான் நீங்கள் கிளம்பணும்.
சரி சரி, நீங்கள் சொன்ன தட்ட முடியுமா?
என்ன வர்ஷா, உனக்கு சந்தோஷம் தானே? அம்மணி, நீ போய் சாப்பாட்டுக்கு டைனிங் டேபிள் எல்லாம் ரெடி பண்ணு.
சரிங்கம்மா.
அம்மணி, பால் பாயசம் வைக்க சொன்னு வச்சியா?
வச்சிருக்கம்மா, கிச்சன்ல இருக்குது, எடுத்துட்டு வரேன்.
போய் எடுத்துட்டு வா போ. இன்னைக்கு விசேஷமே பால் பாயசம் தான், அதையே கொண்டு வராம இருக்க பாருங்க. பாயசம் கொண்டு வரதுக்கு எவ்வளவு நேரம் பாரு. அம்மணி, இங்க இருக்கிற கிச்சன்ல இருந்து பால் பாயசம் கொண்டு வரதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா?
இல்லைம்மா, அது வந்து அகிலம்மா பாயாசம் கேட்டாங்க.
Akila பாயசம் கேட்டல, கொடுக்க வேண்டியது தானடி. இன்னைக்கு முதல்ல சாப்பிட வேண்டியதே அவதான். என்ன வர்ஷா, நான் சொல்ற சரிதானே?
கரெக்ட் ஆண்டி, நீங்க எது சொன்னாலும் கரெக்டா தான் இருக்கும். அம்மி ஒரு நிமிஷம், நானே எடுத்து கொடுக்குறேன்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.